எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய ஒன்பதாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஒன்பதாவது வின்னிங் எட் எட்நூற்றி பதினேழுக்கு எட்நூற்றி பதினேழு கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி பதினாலு கொடுத்துருக்கோம், நூற்றி பதினேழு கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று ஏழு எட்டு ஏழு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மந்தோடைய ஒன்பதாவது வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஒன்பதாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினேழுக்கு எட்நூற்றி பதினேழு எல்லாமே நம்பருமே மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். அடுத்தது ஏபிசி பார்த்தீங்கன்னா ஏபிசியில் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய ஒன்பதாவது வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? எட்நூற்றி பதினேழு கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி பதினேழு கொடுத்துருக்கோம், நூற்றி பதினேழு கொடுத்துருக்கோம். இந்த பதினேழு அப்படின்றத யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருந்தோம், தனியாகவே எடுத்து போட்டிருந்தோம். பின்னாடி ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நம்ம குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும், வாய்ஸும் போட்டிருந்தோம், சரிங்களா? எட்நூற்றி நாற்பத்தேழு மேட்ச் பண்ணியிருக்கோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஜூலை மந்தோட ஒன்பதாவது வின்னிங் வந்திருக்கு. ஒரு மாதத்துக்கு மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுப்போம். இப்போயே ஒம்பது வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பத்தொம்போது நாள் தான், சரிங்களா? அப்போ ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் நீங்களும் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு எட்டு ஏழு கொடுத்துருக்குங்க. சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, எட்நூற்றி பதினேழு. நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி பதினேழும் கொடுத்துருக்கோம், நூற்றி பதினேழும் கொடுத்துருக்கோம். இதை எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம், வாய்ஸும் போட்டிருந்தோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டை தாங்க, உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டை தான். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்குங்க. மாதத்துக்கு இப்போ வரைக்கும் பாதி நாள் தான் ஆகுது, சரிங்களா? பத்தொம்போது நாளில் ஒம்பது ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டி சம்மந்தம் நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் இந்த மாதிரி மிஷின் நம்பர் guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மேட்ச் பண்ணி நீங்கள் டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு. நான் பாருங்கள் எடுத்து எழுதியிருக்கேன் மூணு ரெண்டு எட்நூற்றி பதினேழு.
அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குது. அதுக்கு மேலேயே தொள்ளாயிரத்தி பதினேழு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினேழு இருக்குது. அது இல்லாமல் நூற்றி பதினேழு கொடுத்துருக்கோம். இது இந்த பதினேழுன்னு வர நம்பரை இம்பார்ட்டன்ட் போட்டு வச்சுருக்கோம். நல்லா பாருங்கள், மார்க் பண்ணி வச்சுருக்கோம், இம்பார்ட்டன்ட்னு போட்டே வச்சுருக்கோம். அப்படி தான் கொடுத்துருந்தோம், குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தோம். அதே நம்பர் தான் எடுத்து நம்ம மிஸ் நம்பர் வந்தப்புறமும் எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் நல்லா பாருங்கள், எத்தனை மணிக்கு போட்டிருக்கோம். இதை வந்து ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம போட்டிருக்கோம். மூணு ஒன்றுக்கு நம்ம யூடியூப் சேனலில் ஓப்பன் போஸ்ட்டாகவும் இதை போட்டிருக்கோங்க. சரிங்களா? மூணு ஒன்றுக்கு போட்டிருக்கோம். ஏன்னா மிஷின் நம்பர் கொஞ்சம் லேட்டாக தான் கிடச்சிச்சுங்க. அது வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு மூணு ஒன்றுக்கு தான் இன்றைக்கி போட்டிருந்தோம். நேற்றுலாம் ரெண்டு ஐம்பத்தெட்டுக்கே போட்டிருந்தோம். சரிங்களா? ஸோ அதனால் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி பதினேழு. சரிங்களா? எட்நூற்றி பதினேழு அந்த ரெண்டு ரெண்டு நாலு எட்நூற்றி பதினேழுன்னு வந்துச்சுங்க. நம்ம ரெண்டு எட்நூற்றி பதினேழு கொடுத்துருக்கோம். நாலு நம்பர் கிராக் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். ஏற்கனவே சிக்ஸ் டி வின் பண்ணியிருக்கோம், ஃபைவ் டி வின் பண்ணியிருக்கோம், சூப்பர் வின்னிங் மாஸ் வின்னிங்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று வந்து என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறோம். கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினேழு மேலே கொடுத்துருப்போம். எப்பயுமே தெரியுங்க, மேலே இருக்க நம்பர் பாக்ஸில் யூஸ் பண்ணணும்னு தெரியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுக்குற அஞ்சு நம்பரோ ஆறு நம்பராக பாக்ஸில் யூஸ் பண்ணிக்கணும்னு தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொள்ளாயிரத்தி பதினேழு கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசிலையும் பார்த்தீங்கன்னா பதினேழு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் விடுபட்ட நம்பர்லையும் தொள்ளாயிரத்தி பதினேழு ஒன்று ஒன்று ஏழு கொடுத்துருக்கோம். கீழே பாருங்கள், ஒன்று ஒன்று ஏழை பயன்படுத்துங்கன்னே கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு ட்ரிப்பு வாய்ஸ் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ நம்ம அதில் தான் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினேழு நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கேன். இந்த மாதத்தோடைய ஒன்பதாவது வின்னிங், ஜூலை மந்தோடைய எம்சி guessing குரூப்பில் ஜூலை மந்தோட ஒன்பதாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மினிமம் இன்னும் ஒரு ஒன் ஒரு வின்னிங் நம்மளால் கொடுக்க முடியும். நானாக நமக்கு இன்னைக்கு இருக்கிறது இன்னும் பதினஞ்சு நாளுங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு வின்னிங் வரும். குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு அஞ்சு வின்னிங் வருங்க. அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் தட்டுற அந்த உங்கள் விருப்பத்தை வந்து லைக் பட்டன் மூலியமாக தெரிவிங்க. எங்களுக்கு அது வந்து ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும், ஒரு மோட்டிவேஷனாக நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டுத்துங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று ஏழு, எட்நூற்றி பதினேழு ஏபிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி பதினேழு, தொள்ளாயிரத்தி பதினேழு, நூற்றி பதினேழு, எட்நூற்றி நாற்பத்தேழு, எட்நூற்றி பதினேழு த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் இந்த மாதத்தோட ஒன்பதாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு எட்டு ஏழு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம்.
நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. டெய்லி நம்ம அதை கொடுத்துட்ருக்கோம். அதனால் நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம், கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை தான் மீண்டும் மீண்டும் நம்ம வந்து ஒரு ஆப்ளிகேஷனாக ஒரு வேண்டுகோளாக நம்ம கேட்குறோம், சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.